மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 20 இறைவார்த்தை 27. உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இதற்கு நல்ல உதாரணம் யார் என்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். பிலிப்பியர் 2வது அதிகாரம் இறைவார்த்தை 6 முதல் நாம் வாசிக்கின்றோம். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். ஆம் அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்து அந்த அளவுக்கு தன்னையே தாழ்த்தி கொண்டார். அதனால்தான் அப்படிப்பட்ட நல்ல பண்பை நாமும் பெற்று வாழ ஆண்டவர் அழைக்கிறார். நான் பெரியவன், நான் முதன்மையானவன், எனக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற அகந்தை நம்மிடையே இருக்கக்கூடாது. நீதிமொழிகள் 22 இறைவார்த்தை 4. தாழ்மையுள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளும். நீதிமொழிகள் 18 இறைவார்த்தை 12. முதலில் வருவது இருமாப்பு, அதனை அடுத்து வருவது அழிவு. மேன்மை அடைய தாழ்மையே வழி. ஆம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது இறைவார்த்தை. ஆகையால் கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். ஆக நாம் நம்மையே நாம் ஆண்டோர் முன்பாக தாழ்த்திக் கொள்வோம், மக்கள் முன்பாக தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவர் ஏற்ற காலத்தில் நம்மை உயர்த்துவார். பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம், பிறருக்கு உதவியாக இருப்போம், பிறருக்காக ஜெபிப்போம். ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரம் நம்மோடு எப்போதும் இருப்பதாக. இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.